ஹாய் கைஸ், நோன்பு நாள் அதுமா ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கு. தொழுகை நோம்புமா அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கிடையில நமக்கு ஆர்டர்ஸும் வந்துச்சு. நம்ம பண்ணி பண்ணி போடுறோம் இல்லையா போஸ்ட்டு, அதை பார்த்து நமக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்துருந்துச்சு. நேற்று ரெண்டு மூணு ஆர்டர்ஸ் வந்துச்சு. அதுதான் நம்ம டெலிவரி பார்த்துட்ருக்கோம். நேற்று முட்டை மிட்டாயும் ப்ரௌனியும் தான் கேட்டிருந்தாங்க, அதுதான் செஞ்சு கொடுத்தோம். பாருங்கள், முட்டை மிட்டாய் வந்து எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. பாதாம்லாம் மேலே போட்டு கோவா நிறைய இருக்கறனால இதோட டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சு. ரெண்டு கஸ்டமருமே ரொம்ப நல்ல ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், அதோட டெக்ஸ்டரே சூப்பராக இருக்குது. எல்லாமே சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ தான் நமக்கு ஆர்டர்ஸ் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஆர்டர்ஸ் பார்த்துக்கிட்டு பண்ணிகிட்ருக்கேலே என் ஸ்கூல் ஃப்ரெண்டும் என்னோடய போஸ்ட் பார்த்துட்டு திடீர்னு கால் பண்ணி எனக்கும் முட்டை மிட்டாய் ஆர்டர் என்னடி, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்குமே நம்ம பார்த்திங்கன்னா ஆர்டர் செஞ்சு கொடுத்துருந்தோம். சாப்பிட்டுட்டு அவங்களுமே ரொம்ப சூப்பராக இருக்குது, டெலிஷியஸாக இருக்குது, இந்த மாதிரி நான் சாப்பிட்டதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி மெல்ட்டிங்கான சூப்பரான ஃபஜ்ஜியான ப்ரௌனிஸ் அண்ட் செமையான முட்டை மிட்டாயெல்லாம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கோங்க. இதில் நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவுமே ஆட் பண்ண மாட்டோங்க. ஸோ நம்ம வந்து அப் டு டென் டேஸ் வரைக்கும் கூட வெளியிலே வச்சு சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்கி சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். நமக்கு ரிப்பீட் ஆர்டர்ஸுமே இந்த மாதிரி வந்துட்டு இருக்குது. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.